نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: وتلك الناس لعلهم يتفكرون. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய தினம் அவனது மேலான கிருபையால் மறுபடியும் நாம் நம்முடைய அந்த சுபுடைய தொழுகையில் குர்ஆனை தொடங்கக்கூடிய வாய்ப்பை வழங்கியிருக்கின்றான். குர்ஆனை பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அத்துணை தத்துவங்கள், நம்முடைய வாழ்க்கையில் வெற்றிக்கான வழிகள், நம்முடைய மறுமையில் ஈடேற்றத்திற்கான வழிகள், அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்றுத் தருவதற்கான பாதைகள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அந்த தோழமையை அருகாமையை பெற்றுத் தரக்கூடிய பல்வேறு விதமான செய்திகள் அல் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா எப்படி குர்ஆன் ஷரீஃபை ஒரு இலக்கிய தொகுப்பாக நமக்கு இறக்கினானோ அதே போல மிக எளிமையான ஒரு வேதமாகவும் இறக்கியிருக்கிறான். நான் எளிமை என்று சொல்வது ஓதுவதை பற்றி அல்ல, அது நாம் ஏற்கனவே ஒரு முறை பேசிவிட்டோம். எளிமை என்று சொல்வது விளங்குவதற்கு தகுந்தார் போல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரொம்ப எளிமையாக அல் குர்ஆனில் பேசுவான். இன்னும் தெளிவாக நாம் சொல்வதாக இருந்தால், இடையில் அடிக்கடி ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா சில உதாரணங்களை சொல்லி, சில உவமைகளை சொல்லி அல்லாஹ் நமக்கு உண்மையை விளக்குவான். ஒரு விஷயத்தை நாம எடுத்து சொல்றோம் அப்படின்னா வெறுமனே அந்த விஷயத்தை மாத்திரம் சொன்னால் அது எந்த அளவிற்கு பலன் அளிக்குமோ தெரியாது. ஆனால் ஒரு உதாரணத்தோடு சொல்லி, ஒரு ஒப்பீட்டோடு சொல்லி, இதற்கு இது போல அல்லது அது போல அப்படின்னு ஒப்பிட்டு சொல்லுவேனால் அந்த விஷயம் மிக ஆழமாக உள்ளத்தில் இறங்கிவிடும். அல்லாமா ஃபஹ்ருத்தீன் ராசி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய தஃசீருல் கபீரிலே சில ஆயத்துகளுக்கு விளக்கங்கள் சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆனில் ஏன் உதாரணங்களை சொல்கிறான், எதற்காக உவமைகளை கொண்டு அல்லாஹ் பேசுகிறான் என்றால், சாதாரணமாக சொல்வதை காட்டிலும் ஒரு விஷயத்தினுடைய உண்மை, ஒரு விஷயத்தினுடைய தாக்கம் உதாரணத்தின் மூலம் சொல்லும் போது உள்ளே இறங்கிவிடும். பாருங்க, ஒரு உதாரணம் நான் சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் ஒரு எந்த பயனும் இல்லாத யூஸும் இல்லாத ஒரு வேலையை செய்யறார். அது வந்து யூஸே இல்லை, அது பிரயோஜனமே இல்லை.
அதை கொண்டு அவருக்கு எந்த பயனும் இல்லை, அவருக்கும் பயன் இல்லை, பிறருக்கும் பயன் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். இப்ப அவர்கிட்ட போய் நம்ம சொல்றேன்ப்பா, இதுல எந்த பயனும் இல்லப்பா, இதை போய் நீ எப்படிப்பா வந்து மெனக்கெட்டு செய்யற அப்படின்னு நம்ம இப்படி சாதாரணமா சொன்னா அவருக்கு உண்மை போவாது. அப்படி ஒரு உதாரணம், தம்பி நீ செய்யற காரியம் எப்படி தெரியுமா இருக்கு, சிலந்தி வலை பின்னுற மாதிரி இருக்குப்பா. சிலந்தி வலை இருக்குல்லப்பா, அதுக்கு ஆயுள் ரொம்ப கம்மி, காத்தடிச்சா படார்னு அந்த வலையெல்லாம் பிரிச்சுக்கிட்டு போயிடுது. அந்த சிலந்தி வந்து மறுபடியும் மறுபடியும் வலையை கட்டுதுங்கிறது வேற விஷயம். நமக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சிலந்தி வலையை உதாரணமாக காட்டும் போது பலகீனமான காரியத்திற்கு அல்லாஹ் உதாரணமாக காட்டுறான். வயின் அவ்ஹனல் புயூத்தி லபைத்துல் அன்கபூத் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்றான். வீடுகளிலேயே ரொம்ப பலகீனமான வீடு. நீங்க கார வீடு கட்டுங்க, மண் வீடு கட்டுங்க, மச்சி வீடு கட்டுங்க, அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு லைஃப் இருக்கும். ஆனால் இருப்பதிலேயே ரொம்ப பலகீனமான வீடு என்பது சிலந்தி வீடு என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அதை சொல்லி அந்த தம்பி இடத்துல, அந்த மனிதரிடத்தில் நாம் பேசும்போது உண்மை உள்ளத்தில் படார் என்று இறங்கிவிடும். உண்மைகள் வழி, உதாரணங்களின் வழியாக, ஒப்பீடுகளின் வழியாக அல்லாஹ் ஒப்பற்ற பல உண்மைகளை எடுத்துரைக்கிறான். ஈமானை பற்றி நாம் சொல்கிறோம். யாரிடத்துல? ஒன்று ஈமானை ஏற்றுக்கொள்ள வரக்கூடிய மனிதரிடத்தில், அல்லது ஈமானை ஏற்றிவிட்டார் இன்னும் உள்ளே சரியாக இறங்கவில்லை, அந்த மனிதரிடத்தில் நாம் ஈமானை பற்றி, நீங்க ஈமானை பற்றி எப்படி வழங்கியிருக்கீங்கன்னு தெரியல, ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், அப்படி இப்படி நாம எவ்வளவு நேரம் பேசினாலும் அவருக்கு உள்ளத்துல போய் இறங்க, உள்ளத்துல இறங்குறதுக்கு அல்லாஹ் சொல்ற உதாரணத்தை கொண்டு வாருங்கள். ஈமான் என்பது ஒரு ஒளி என்று சொல்லுங்க, நூர். ஈமான் என்பது நூர், குஃப்ர் என்பது துல்மத், இருள் என்று சொல்லுங்க. உலகத்தில் எல்லா மனிதருக்கும் ஒளியினுடைய அருமையும் இருளுடைய அந்த ஒரு நஷ்டமும் நல்ல தெரியும். இருட்டில் இருந்தோம்னா எவ்வளவு நஷ்டங்களை அடையலாம், எவ்வளவு தீமைகளை பெறலாம் என்பது தெரியும். வெளிச்சமான பகுதியில் இருந்தால் எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம், அல்லது நாம் எப்படி பாதுகாக்கப்படுவோம் என்பது தெரியும். ராத்திரி நேரத்தில் ஒருத்தர் தனியா போறார்னா அவர் ஒரு அபயம் பெற்றவர் அல்ல, எதனாலும் நடக்கலாம். இதே பகல்ல ஒருத்தர் தனியா போறார்னா அவருக்கு வெளிச்சம் என்பது கூட இருக்கு. அல்லாஹ் தான் என்னைக்கும் துணைக்கு இருக்கான். நான் உதாரணமா சொல்றேன், வெளிச்சம் என்பது கூட இருக்கு. அவரை யாரும் எதுவும் செய்ய முடியாது. யாராவது என்னமாவது அவர் பண்ணா டக்குன்னு யாராவது ஒருத்தர் பார்ப்பாங்க, உதவிக்கு வருவாங்க, காப்பாற்றப்பட்டுருவாங்க. வெளிச்சத்தோடு நாம் ஒப்பிட்டு சொன்னால் ஈமான் என்பது நம்மை மறுமையில் காப்பாற்றும், நம்மை மறுமையில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத்தரும் என்றெல்லாம் ரொம்ப அற்புதமாக சொல்லிவிடலாம். இஸ்லாமிய பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா முனாஃபிக்குகளுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார். முனாஃபிக்குகள்னா யார்? அது ஒரு தனி டாபிக், விளங்குறதுக்காக சொல்வேன். இரட்டை முகம் கொண்டு வாழ்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில்.
அது அவர்கள் வந்து அதாவது ஒரிஜினல் முனாஃபிக்குகள், இரட்டை முகம். எப்படி நபியிடத்திலும் மூமின்களிடத்திலும் வரும்போது நாங்க உங்க ஆட்கள் தான், உங்களை மாதிரி நாங்க ஈமான் கொண்டிருக்கோம்னு சொல்லுவாங்க. காபிர்களிடத்திலே போகும்போது சும்மாங்க அங்க போய் அவங்களை கேள்விப்படுறதுக்காக ஈமான் கொண்டதாக சொல்றோம், நாங்க உண்மையாலுமே உங்க ஆட்கள் தான் அப்படின்னு அங்க போய் இப்படி இந்த இரட்டை முகம் கொண்டு வாழ்ந்த ஆட்களை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லிட்டு அவர்களுக்கு உதாரணம் சொல்றான். என்ன உதாரணம்? அவர்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த இதை மிஸ் பண்ணிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிடைச்சிருக்கிறாங்க, சஹாபாக்களுடைய அந்த ஈமான பார்த்திருக்கிறாங்க, பல்வேறு விதமான பத்ருடைய வெற்றி போன்ற பல்வேறு வெற்றிகளை கண்ணால கண்டிருக்கிறாங்க. ஆனாலும் பயனடையல, அந்த நயவஞ்சக தன்மையிலேயே வாழ்ந்தாங்க. அதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? ஒருத்தர் ஒரு நெருப்பு ஒன்றை பற்ற வைத்தார். நெருப்பு எதுக்கு பற்ற வைப்பாங்க? காற்றில் பயணிக்கக்கூடிய ஆட்கள் நெருப்பை வந்து 2-3 நோக்கங்களுக்காக, பர்பஸுக்காக பற்ற வைப்பாங்க. அதுல ஒண்ணு, குளிர்காலமா இருந்தா குளிர் காஞ்சு கொள்ளலாம், வந்து இருட்டா இருந்தா பாதைகள் அடைந்து கொள்ளலாம். இப்ப அது மாதிரி அல்லாஹ் உதாரணம் சொல்றான். நெருப்பை ஒருவர் பற்ற வைத்தார், அது அப்படி அவரை சுற்றி உள்ள பகுதிகளுக்கு வெளிச்சத்தை தந்தது. வெளிச்சத்தை தந்துருச்சு. இப்ப வெளிச்சத்தை தந்த நேரத்தில் அவர் போன் இல்ல, அவர் லேசா போனாரு, படார்னு நெருப்பு அடைஞ்சிச்சு. இது போல அல்லாஹ் உதாரணத்தை முடிச்சுட்டான். இது போல இந்த முனாஃபிக்குகளுக்கு ஈமான் என்கிற வெளிச்சம் கொஞ்சம் கிடைச்சது நாயகத்தின் வழியாக, சஹாபாக்கள் வழியாக. ஆனால் அவர்கள் அதை பயன்படுத்தல, மறுபடியும் தங்களை இருட்டிற்குள் ஆக்கிக் கொண்டார்கள் என்று அல்லாஹ் உதாரணத்தோடு சொல்கிறார். இப்படி உதாரணங்கள் வழியாக உண்மையை அல்லாஹ் பல இடங்களில் உணர்த்துகிறார். இந்த உலகத்துல அல்லாஹுவை ஈமான் கொள்ளாமல் வாழ்ந்து எவ்வளவுதான் நல்லறங்கள் செய்து வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அமல்கள், ஈமானை ஒதுக்கிவிட்டு பெரிய பெரிய நற்காரியங்கள், சுப்ஹானல்லாஹ், அந்த காரியத்தை எல்லாம் கேட்டா நமக்கு அப்படியே உச்சி கொட்டுற மாதிரி இருக்கு. இவ்வளவு நல்ல மனிதரா, இவ்வளவு பெரிய தனவந்தரா, இவ்வளவு பெரிய கொடை வள்ளலா. ஆனால் மறுமையில் அவருடைய நல்லறங்கள் பயன் தருமா? மறுமையில் அவருடைய நல்லறங்கள் பயன் தருமா? அதற்கு உதாரணம் அல்லாஹ் சொல்றான், காணல் நீரை போல. எவ்வளவு அழகான உதாரணம், எல்லாருக்குமே புரியும். காணல் நீருங்கிறது பொய் நீர், தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும் வெயில் காலத்துல. ஒரு தாகமான மனிதர் அல்ஹம்துலில்லாஹ் அங்க தண்ணி இருக்குதுப்பா அப்படின்னு ஓடி போய் கிட்ட போய் பார்த்தா தண்ணி இருக்கு. அந்த மாதிரி ஈமான் கொள்ளாத ஆட்கள் துனியாவிலே நல்லறங்கள் செய்து ஓடி வந்து ரப்பிடத்துல நன்மை எதிர்பார்ப்பாங்க. லம் யஜித்ஹு ஷைஆ, அவர்கள் அங்கே எதையும் பெற்றுக் கொள்ள மாட்டார்கள். என்ன அழகான உதாரணம். இஸ்லாமிய பெரியவர்களை, குர்ஆனை நாம் பல்வேறு சிந்தனை கண்கள் கொண்டு பார்க்க வேண்டும், அதை விளங்க வேண்டும். அதனுடைய உண்மைகளை நாம் உள்ளத்தில் ஆழமாக பதித்துக் கொண்டு ஈமானுடைய மகத்துவத்தை புரிந்து அதிலேயே நாமும் நம்முடைய சந்ததிகளையும் வாழ வைக்க வேண்டும். அப்பத்தான் நாளை கியாமத் நாளையில இங்க வாழ்ந்த மாதிரி அங்க வாழ முடியும். இல்லைண்டா அல்லாஹ் காப்பாற்றணும், நாம ஒரு சைடு, நம்முடைய சந்ததிகள் மற்றொரு சைடு.
எப்படி அபூஜஹில் நரகத்தில், இக்ரிமத்து பின் அபீ ஜஹல் சொர்க்கத்தில், அவருடைய மகனார் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு இதுபோல் ஆகிடக்கூடாது. நாமும் நம்முடைய சந்ததிகளும் ஈமானில் வாழ வேண்டும் என்று சொன்னால் முதல்ல ஈமானுடைய மகத்துவத்தை குர்ஆன் சொல்லக்கூடிய உதாரணங்கள் வழியாக வழங்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நற்பாக்கியசாலிகளாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.